சிந்திக்காமல் பேசாதே. ஒரு வார்த்தை ஒரு உயிரை உயர்த்தலாம். அதே வார்த்தை அந்த உயிரையே சிதைத்து விடலாம். நாம் பேசும் வார்த்தைகள் உணர்வுகளை தீண்டக்கூடிய சக்தி வாய்ந்தவை. ஒரு சொல் ஒருவரின் மனதை உடைக்கும். ஒரு சொல் அவரின் வாழ்நாளையே மாற்றும். ஒரு சொல் ஒருவரின் எண்ணங்களை நல்லதாகவோ தீயதாகவோ மாற்றுகிறது. புத்தர் சொல்லுகிறார், நீர் சொல்வதற்கு முன் மூன்று விஷயம் யோசிக்கதை மறந்துவிடாதே. அது உண்மையா? அது நல்லதா? அது தேவையா என்பதே அந்த மூன்றும். வார்த்தை என்பது ஒரு மருந்தாக இருக்கலாம் அல்லது ஒரு ஆயுதமாகவும் மாறலாம். சிந்திக்காமல் பேசும் வார்த்தை எப்போதும் வருத்தமாய் முடியும். பேசும் முன் சிந்திக்கவும். நம் வார்த்தை நம் வாழ்க்கையை உருவாக்கும். போதனை: வார்த்தைகள் சக்தி வாய்ந்தவை. விளக்கம்: வார்த்தைகள் காயப்படுத்தவும் குணப்படுத்தவும் திறன் உடையவை. நாம் பயன்படுத்தும் ஒவ்வொரு சொல்லும் யாரையாவது உயர்த்தவோ அல்லது நெகிழ்த்தவோ முடியும். பாடம்: சொல்லும் முன் சிந்தி, வார்த்தைக்கு பொறுப்பேற்று வாழ். நாம் பேசும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒரு தாக்கம் உண்டு. அதனால் பேசும் முன் சிந்திக்கவும், அந்த வார்த்தைக்கு பொறுப்பு ஏற்று பேசவும். வார்த்தை ஒரு சக்தி. அதனால் பேசும் முன் சிந்தித்து கவனமாக பேசுவோம். சிந்திக்காமல் பேசாதே. ஒரு வார்த்தை வாழ்க்கையையும் மாற்றும்.